அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026 வருடத்துல முதல் மாதம் ஜனவரி. இந்த ஜனவரி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறத அந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த ஜனவரி 2026 மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன் நம்ம அனலைஸ் பண்ணோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் நம்முடைய ராசி மேலையும் மாத கிரகங்கள் எல்லாம் டிராவல் பண்ண போகுது. இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல மாத கிரகங்களாகிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த கிரகங்கள் எல்லாம் இருக்கும். மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசி மேலேயே சஞ்சாரம் செய்ய இருக்காங்க இந்த மாத கிரகங்கள் எல்லாருமே. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதிகள்லாம் ஒன்னு சேர்றாங்க. 9ஆம் அதிபதியாகிய புதன், 4, 11க்கு அதிபதியாகிய செவ்வாய், 5, 10க்கு அதிபதியாகிய சுக்கிரன். ஸோ இவங்க எல்லாம் ஒன்னு சேர்ந்து நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடம், நம்முடைய ராசி இந்த ரெண்டு இடத்துலையும் டிராவல் பண்ண போறாங்க இந்த மாதத்துல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதியாகிய சூரியனும் ஒன்னு சேர்ந்து கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு. ஸோ அது ஒரு சின்ன குற்றம். புதன் வந்து நமக்கு ரெண்டு ரோல் பிளே பண்ணுவார், 6ஆம் அதிபதி பிளஸ் 9ஆம் அதிபதி. புதனை பொறுத்த வரைக்கும் பாதி சுபத்தையும் பாதி அசுபத்தையும் கொடுப்பாரு. இருந்தாலும் சூரியன் அஷ்டமாதிபதியோடு இணைந்து புதன் செயல்படுறதுனால ஒரு சில ஏற்றத்தாழ்வான தடை அமைப்புகளை கொடுப்பாரு, முயற்சி தடையை கொடுப்பாரு. அதுதான் ஒண்ணு. அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இயர்லி பிளானட்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. வருட கிரகங்கள் எல்லாம் பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 2ல ராகு, 8ல கேது, இது கொஞ்சம் டல்லான அமைப்பு தான். 3ஆம் இடத்துல சனி ஓரளவுக்கு சாதகமா இருக்காரு. 6ஆம் இடத்துல குரு. குரு வந்து நமக்கு 3, 12க்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு விசேஷ ஆதிபத்தியம் இல்லாத ஒரு கிரகம். அவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறது நமக்கு நல்லதுதான். இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ அந்த ஜனவரி மாத ராசி பலன்களை நம்ம டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட பிகினிங்ல மாத கிரகங்கள் எல்லாம் வந்து 12ஆம் இடத்துல ஒன்னு சேருது. இது திடீர் வாய்ப்புகளை நிறைய கொடுக்கும். புதுசு புதுசா நிறைய வாய்ப்புகள் வந்து சேரும். ஏன்னா வந்து 6ஆம் அதிபதி 12ல விபரீத ராஜயோக அமைப்பு, திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு உருவாகுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் அதிபதி 12ல. எனவே புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இது. புதுசு புதுசா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சேரும். ஆனா அதை பயன்படுத்துறதுல சில தடை அமைப்பு இருக்கும். டக்குன்னு அதை யூஸ் பண்ணிக்க முடியாது நம்மளால. இந்த நேரத்துல பார்த்தோம்னா வாய்ப்பு அவ்வளவு கிடைக்கும், ஆனா அதை நம்ம பயன்படுத்துறதுக்கு தயாரா இருக்க மாட்டோம். அதுதான் நான் ஒரு மைனஸா மகரத்துக்கு பாக்குறேன். எனவே மகர ராசிக்காரர்கள் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கு தயாராயிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறது நல்லது. புதிய வாய்ப்புகள், நீங்க எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் இந்த மாதத்துல கிடைக்கும். அதை பயன்படுத்துறதுக்கு தயாராகிறது சிறப்பு. நிறைய பேருக்கு இந்த மாதத்துல பயண யோகம் உண்டு. ஜனவரி ஸ்டார்டிங்லேயே நிறைய பேர் பயணம் பண்ணுவாங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுன்னு சொல்லிட்டு பயண யோகத்தை இந்த மாதத்துல அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. ரொம்ப நாளா அப்ராட் பிளான் பண்றீங்கன்னா இந்த மாதத்துல அது கிளிக் ஆயிடும். நிறைய பேர் இந்த மாதத்துல முதல் 15 நாட்களுக்குள்ள வெளிநாடு, வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயம், பயணம் இதெல்லாம் சிறப்பா அமையுது. அடுத்து விரயஸ்தானத்துல வந்து பாகியாதிபதி, பஞ்சமாதிபதி, 4, 11க்கு அதிபதியாகிய செவ்வாய் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்காங்க. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் முதல் 15 நாள் கடுமையான விரைய செலவு இருக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. செலவை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. பொருளாதார ரீதியா சில நெருக்கடி அமைப்பு முதல் 15 நாள்ல இருக்கும். பண தேவை அதிகமா இருக்கும். பணம் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும் மகரத்துக்கு. எனவே பணத்தை கொஞ்சம் சரியா ஹேண்டில் பண்றது நல்லது. வரக்கூடிய பொருளாதாரத்தை கரெக்டா ஷெட்யூல் பண்ணி பண்ணிக்கணும். பிளான் பண்ணி எல்லாத்தையும் எதுக்கு எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருளாதாரத்தை பிரிச்சு செயல்படுத்துறது நல்லது. ஏன்னா அந்த நேரத்துல வந்து பணம் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து மொத்தமா போய் முடங்குற மாதிரியான ஒரு அமைப்பு வருது. அதனால எல்லாத்தையும் ஒரே இடத்துல முடக்கிடாம கொஞ்சம் எல்லாத்தையும் ஷெட்யூல் பண்ணி எதுக்கு எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கணுமோ அதை கரெக்டா பிரிச்சு பகுப்பாய்வு செய்து செயல்படுறது ரொம்ப நல்லது. எனவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சற்று கவனம் தேவை. கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். அதே மாதிரி தாய் தந்தை இவர்களால சில விரைய செலவுகள் இந்த மாதத்துல உண்டு. அல்லது தாய் வழி உறவு அல்லது தந்தை வழி உறவு இவர்களாலே இந்த மாதத்துல ஒரு சில சுப விரைய செலவு உண்டு. மேலும் இந்த மாதத்துல வந்து ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா 12ஆம் இடத்தை 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி எல்லாம் இயக்குறாங்க. எனவே கொஞ்சம் மருத்துவ செலவு இந்த மாதத்துல சற்றே அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால செலவு, குழந்தை பாக்கியத்துக்கு செலவு செய்யறது. மாதத்தோட முதல் 15 நாள்ல குழந்தை பாக்கியத்துக்கான அந்த முயற்சி, அது சார்ந்த வகையில செலவு, அந்த மெடிக்கல் நீட்ஸ்ல அந்த மாதத்துல அற்புதமா எடுத்துப்பீங்க. புத்திர பாக்கியம் இந்த மாதத்துல உண்டான செகண்ட் ஹாஃப்ல ஒரு நல்ல ரிசல்ட் உண்டு. முதல் 15 நாள்ல மெடிக்கல் செக்கப், புத்திர பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு ஒரு சில செலவுகளை செய்வீங்க. மாதத்தோட செகண்ட் ஹாஃப் 15ஆம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியத்துல ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். 90% நிறைய பேருக்கு நல்ல செய்தி கிடைக்கும். ஏன் அப்படின்னாக்கா சுக்கிரன் பஞ்சமாதிபதி ஆகிய சுக்கிரன் ஜென்மத்துக்கு வந்துருவாரு. எனவே இந்த மாதத்துல 15ஆம் தேதிக்கு பிறகு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைக்கும். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய செலவு இருக்கும். பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக விரைய செலவு இருக்கும். பிள்ளைகள் வழியில சுப விரைய செலவு அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுத்துரும். பிள்ளைகளுக்காக ஒரு சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பாசிட்டிவா பார்க்குறோம். பண தேவை பிள்ளைகள் சார்ந்த வகையில சற்று அதிகமா இருக்கும். அதனால வந்து உங்களுடைய பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பிளான்லாம் வச்சுக்கோங்க. படிச்சுட்டு இருக்காங்க, அடுத்த கட்டத்துக்கு நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க, மாற்றம் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி உங்க பொருளாதாரத்தை சரியா அலைன் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல பிள்ளைகளுடைய ஆதரவு உண்டு. பிள்ளைகளால ஒரு வகையில ஆதாயம் உண்டு. மேலும் பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்திலும் சற்று அக்கறை எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா அஷ்டமாதிபதி ருணரோக சத்துரஸ்தானாதிபதி இந்த கிரகங்களோட பஞ்சமாதிபதி இணைஞ்சிருக்காரு. எனவே சின்ன சின்ன வருத்தங்களையும் கொடுக்கும். சேர்த்து பிள்ளைகளால ஒரு மாதிரி கொஞ்சம் பிரஷரான அமைப்பு, மன உளைச்சல். அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல ஒரு சில சோதனைகளை கொடுத்து விளக்கலாம். ஏன்னா அந்த கிரக கூட்டணி அப்படி வருது. பிள்ளைகள் சார்ந்த சிந்தனை மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அதிகமா இருக்கும். எனவே பிள்ளைகளுக்கு ஏற்றம் உண்டு. இருந்தாலும் சற்று கவனமா செயல்படணும். பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பிள்ளைகளுடைய அந்த உறவு நிலை, இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா வந்து இந்த மாதத்துல வந்து செவ்வாய் வந்து உச்சமாயிடுவாரு. அது உங்களுடைய ராசி மேலேயே வந்து உச்சமாகிறாரு. அதனால கோபமான வார்த்தைகள், கோப உணர்வுகள் இதெல்லாம் அதிகமா தூண்டப்படலாம். எனவே சற்று கவனமா இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த வகையில விரைய செலவு உண்டு. பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு. பிள்ளைகளுக்கு ஒரு சுப மாற்றம் செய்யறதுக்கான அந்த முயற்சிகளை செய்வீங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா பாக்குறோம். அடுத்தது ஃபேமிலி நம்ம எடுத்து பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல ராகு. குடும்பத்துல ஒரு மாதிரி வருத்த அமைப்பு இருக்கு. குடும்பத்துல சுமை அமைப்பை கொடுத்துட்டு ராகு, செகண்ட் ஹவுஸ்ல இருக்கிற ராகு குடும்பத்துல ஒரு மாதிரி மன நிம்மதி இல்ல, ஏதோ ஒரு மாதிரி ரொம்ப நெருக்கடியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுத்துரும். ரெண்டாம் அதிபதியும் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். ஃபேமிலி வந்து ஒரு நிலையா இருக்காது, தொடர்ச்சியா ஒரு மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கும். குடும்பத்துல அந்த வாக்குவாதங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதத்துல காரசாரமான வாக்குவாதங்கள் ஏதாச்சும் வரலாம். ஏன் அப்படின்னா ஜென்மத்துல செவ்வாய் வந்து உச்சமாயிடுவாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த உச்ச செவ்வாய் என்ன பண்ணுனாக்கா கோப உணர்வை தூண்டி ரொம்ப உணர்ச்சி வசப்பட வச்சு காரசாரமான வார்த்தைகளை உபயோகப்படுத்த வச்சிரும். ரெண்டுல இருக்கிற ராகு பேச்சுல நிதானம் இல்லாம பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல magaram நான் கொடுக்குற ஒரு வார்னிங் என்னதுன்னா, உடைய வார்த்தைகள்ல நிதானமா இருங்க. ஆல்ரெடியே நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. இந்த 2025 நமக்கு நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்துருக்கு. வாயை கொடுத்து நிறைய விஷயங்களை மாட்டி ஏண்டா பேசணும் இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை நமக்கு தூண்டி இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வார்த்தைகளை புடுங்கிறதுக்கு நிறைய பேர் தயாரா இருப்பாங்க. வார்த்தையை மட்டும் விட்டுறாம வார்த்தைகள்ல ஒரு நிதானம், கவனம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். குறிப்பா ஃபேமிலி மெம்பர்ஸோட வாக்குவாதம் இல்லாம அவாய்ட் பண்ணி குடும்ப உறுப்பினர்களை அனுசரிச்சு செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே போல குடும்பத்துக்குள்ள குடுத்தல் வாங்கல்லாம் இல்லாம பாத்துக்கோங்க. ஃபேமிலிக்குள்ள இந்த குடுத்தல் வாங்கல் இருந்துச்சுன்னா அது சில வருத்தத்தை கொடுக்கும், சில சிரமத்தை கொடுத்துரும், சில குழப்ப அமைப்புகளை கொடுத்துரும். குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள குடுத்தல் வாங்கல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது நீங்க ஒரு சீனியர் சிட்டிசனா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய நேத்திரம், கண் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல கண் சம்பந்தமான உபாதைகள் வரலாம். எனவே நீங்க வந்து ஒரு 60 வயதை கடந்தவரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கண் சம்பந்தமான விஷயங்களை சற்று கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு இந்த கண்ணாடி போட்டிருப்பாங்க, அந்த கண்ணாடியை சேஞ்ச் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரலாம். கண் பல் உபாதை வராம பாத்துக்கோங்க. அது வந்து இந்த மாதத்துல கொஞ்சம் மைனஸா இருக்கு. அதனால அந்த உபாதைகள் வராம உங்களை பராமரிச்சுக்கிறது நல்லது. அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதம் திருமண முயற்சி அந்த சிந்தனையை வந்து தூண்டும். ஃபேமிலியில அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. பட் ரொம்ப சூப்பர் டூப்பா இருக்குன்னு சொல்ல முடியல, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல. குருபலமே உங்களுக்கு வந்து மே மாசத்துக்கு பிறகுதான் வருது. இப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஜென்மஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப நல்லது. அதே போல வந்து பார்த்தோன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஜென்மஸ்தானத்துல உச்சமாகிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த திருமண முயற்சிகளை செய்ய வைக்கும். பட் ரிசல்ட் அப்படிங்கிறது மே மாசத்துக்கு பிறகு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு அந்த முயற்சிகளை செய்யலாம். ஒரு சிலருக்கு தடை தாமதத்தோட சுப செய்தி கிடைக்கும். ஆனா அதுவுமே ரொம்ப மல்லு கட்டி நகர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். குடும்ப உறுப்பினர்கள் திருமண முயற்சிக்கு சரியா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு மைனஸான விஷயம். அப்படின்னா ஃபேமிலி சப்போர்ட் பண்ணா உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கும். இப்படி ஒரு மாதிரி இன்டர்சேஞ்ச் பண்ணி விட்டுரும் இந்த கிரக அமைப்பு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிக்கு ரொம்ப சூப்பரா ஃபேவரா இருக்குன்னு சொல்ல முடியல, பட் பரவாயில்ல, ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்கறது திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் பரவாயில்ல, முதல் 15 நாள் கொஞ்சம் பரவாயில்ல, வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு ஆறுதல் எல்லாம் கிடைக்குது. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும். உச்ச செவ்வாயுடைய பார்வை உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கும், அஷ்டமாதிபதி பார்வை 7ஆம் இடத்துல இருக்கும், அஷ்டமஸ்தானத்துல ஆல்ரெடி கேது. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது மன வாழ்க்கையில சற்று கவனம், அக்கறை, பொறுமை, நிதானம் எடுத்துக்கணும். வாழ்க்கை தன்னுடைய தேக ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். வாழ்க்கை துணையுடைய உறவு நிலையில அக்கறை எடுத்துக்கணும். வாழ்க்கை துணையோடு அடிக்கடி கருத்து போராட்டம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த கருத்து போராட்டம் வரதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. எனவே வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் சற்று அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த வகையில விரைய செலவை மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல அஷ்டமாதிபதியோட இணைஞ்சிருக்காரு. சில குழப்ப அமைப்பு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அமைப்பு இருக்கும். கல்வி சார்ந்த வகையில ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு இருக்கும். ஒரு ஸ்டெடியா ஃபோக்கஸ்டா படிக்க முடியலங்கிற ஒரு குறையெல்லாம் இருக்கும். பட் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கல்வி சார்ந்த வகையில ஒரு மினிமம் லெவல்லையாச்சும் ஒரு செலவு பண்ணுவீங்க. ஒரு சின்ன செலவையாச்சும் கல்வி சார்ந்த வகையில கொடுக்கும். அதே போல மாதத்தோட செகண்ட் ஹாஃப் கல்வி சார்ந்த வகையில இருக்கக்கூடிய பிரஷர் அமைப்பு குறையும். கல்வியில மாணவ மாணவிகளுக்கு முன்னேற்றமும் ஏற்றமும் இந்த மாதத்துல நிச்சயமா உண்டு. அது செகண்ட் ஹாஃப்ல தான் நல்லா பிரைட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கு, குழப்பம் இருக்கு, விரைய செலவு இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேவரா வருது. சிந்தனை குழப்பத்தை மட்டும் விட்டுறணும். ஓவரா திங்க் பண்றது, ஓவரா குழப்பிக்கிறது, தேவையில்லாத விஷயத்தை பத்தி யோசிச்சு கவலைப்படுறது, பயப்படுறது, பதட்டப்படுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த நேரத்துல பய உணர்வு அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே கொஞ்சம் ஸ்டெடியா உங்களுடைய ஃபோக்கஸை வந்து உங்களுடைய ஸ்டெடி மேல வைக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அடுத்தது தேக ஆரோக்கியத்தை நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல magaram ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய ஹெல்த்ல தான். தேக ஆரோக்கியத்தால நிறைய தடை அமைப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி தடை தேக ஆரோக்கியத்தால வரும். நான் சொன்னேன் இல்லையா, நிறைய வாய்ப்பு வரும் சார், ஆனா அதை உங்களால யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் உங்களை தடைப்படுத்தி விட்டுரும். யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறத நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் உங்க ஹெல்த். நிறைய புதுசு புதுசா வாய்ப்பு வரும். இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு இறைவன் வந்து நிறைய சான்சஸை கொடுப்பாரு. ஆனா அதை பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்க மாட்டீங்க. ஹெல்த் வந்து இந்த நேரத்துல வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 12ஆம் இடத்துல மாத கிரகங்கள் எல்லாம் இருக்கு. ஸோ மருத்துவ செலவை அதிகப்படுத்தி விட்டுரும். தேக ஆரோக்கியத்துல ஏதாச்சும் ஒரு சில குறைகளை கொடுத்துரும். உடைய கால் பகுதி, கால் பாதம் சார்ந்த விஷயம், குறிப்பா கால் பாதம், ஸோ இந்த பகுதிகளில் சற்று கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல ஜென்மஸ்தானத்துல வந்து அஷ்டமாதிபதி, ருணரோக சத்ருஸ்தானாதிபதிலாம் வந்து இணைகிறாங்க. தலைப்பகுதியில எதுவும் அடிபடாம பாத்துக்கோங்க. இந்த நேரத்துல தலைவலி அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிந்தனை அதிவேகமா இருக்கும். ரொம்ப ஸ்பீடா யோசிப்பீங்க. மைண்ட்ல அப்படியே ஒரு ஒரு போரே நடந்துகிட்டு இருக்கும். கடுமையா யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் இது. அதில் சிந்தனையில ரொம்ப கவனமா இருங்க. மெடிடேஷன் கண்டிப்பா பண்ணி ஆகணும். magaram இந்த மாதத்துல தியானத்துக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தை ஒதுக்கிடுங்க. ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கோங்க. பக்கத்துல ஏதாச்சும் தியான பயிற்சி மையம் ஏதாச்சும் இருக்குன்னா போய் யோசிக்காம ஜாயின் பண்ணிடுங்க. ஒரு 10 நிமிஷம் அல்லது அரை மணி நேரம் தியானத்துக்குன்னு ஒதுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மைண்ட்ல ஒரு போர்க்களமே நடந்துகிட்டு இருக்கும், ஒரு போராட்டமே நடந்துகிட்டு இருக்கும். எனவே உங்களுடைய சிந்தனையில் தெளிவு தேவை. ஓவரா திங்க் பண்ணீங்கன்னா, ஓவரா கவலைப்பட்டீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூவா கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத மன உளைச்சலை தூண்டக்கூடிய அந்த சிந்தனையை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தலைவலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலைவலி சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தலையில அடிபடாம பாத்துக்குங்க. அடுத்தது ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு வயதில் மூத்தவர்களுக்கு, சீனியர் சிட்டிசன்ஸ், ஒரு 60 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கண் சம்பந்தமான உபாதை வந்து நீங்கலாம். எனவே அதுல சற்று கவனமா இருக்கணும். யங்ஸ்டர்ஸ்லேயே நீங்க கண்ணாடி போட்டிருக்கீங்கன்னா கண்ணாடியை சேஞ்ச் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. கண் பல் உபாதை ஒரு சிலருக்கு வந்து நீங்கும், அதுல சற்று கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதத்துல ஷோல்டர் பெயின், உடைய கழுத்து, உடைய கை, உடைய ஷோல்டர் இதுல எல்லாம் ஏதாச்சும் வலிகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. வயிறு சார்ந்த வகையில ஒரு சில உபாதைகள் வந்து நீங்க சான்சஸ் அதிகபட்சமா இருக்கு. சோ இந்த பகுதிகளில் நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமா அந்த நேரத்துல மன நிம்மதி குறைவா இருக்கும். மன ஆரோக்கியத்தை பெருக்கிக்கிறதுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதத்துல தயவு செஞ்சு அதை வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே போல வந்து பார்த்தோம்னா நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் உங்க குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு அதன் பிறகு அந்த முயற்சியை செஞ்சீங்கன்னாக்கா அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். நீங்க தெய்வ வழிபாட்டுல நம்பிக்கை இல்லாதவங்களா இருந்தாக்கா, அல்லது நம்பிக்கை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, முக்கியமா மெடிடேஷன் அப்படிங்கிற தியான பயிற்சியை மேற்கொள்ளுங்க. தினமும் காலையில எழுந்து ஒரு 10லிருந்து 20 நிமிடம் அல்லது ஒரு அரை மணி நேரம் தியானத்திற்காக ஒதுக்கிடுங்க. நல்லா மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு சிந்தனை தெளிவை கொடுக்கும். அடுத்ததாக இந்த மாதத்துல உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் எந்தெந்த நாட்கள்ல வருது, இந்த ஜனவரியில மகரத்துக்கு சந்திராஷ்டம தினம் எப்போ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி இந்த தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. இந்த தேதிகள்ல முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம், புதிய முயற்சி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அது வந்து கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கறது வாய்ப்பு குறைவு. எனவே 6, 7, 8 இந்த தேதிகள்ல புதிய முயற்சி, புதிய மாற்றம், முக்கிய முடிவு இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த நேரத்துல முக்கியமா தியான பயிற்சி அதிகமாக மேற்கொள்றது ரொம்ப நல்லது. சிந்தனை குழப்பம் வரலாம். சிந்தனையில தெளிவு வரணும் அப்படின்னாக்கா தியான பயிற்சியை மேற்கொள்ளுங்க. ஓவராலா அந்த ஜனவரியை பொறுத்த வரைக்கும் மகரத்துக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் விறுவிறுப்பா சிந்தனை வேகத்தோட செயல்படக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். மைண்ட்ல ஒரு போர்க்களம் நடக்கும், ஸ்பீடா யோசிப்பீங்க, ஒரு விவேகமான சிந்தனை ஓட்டம் இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணி பொறுமையை கடைபிடித்து செயல்படுறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அவசரப்படாம செயல்பட்டீங்கனாலே இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு 90% வெற்றி உறுதி. வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா, புக்தி, அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே 100% பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி, பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு 30% உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.